ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். வேதம் அனைத்திற்கும் வித்தான அந்த thiruppavaiயில் அழகான ஒரு விதை மாதிரி நிறைய கருத்துக்கள், வேதத்தில் சொல்லியுற்ற கருத்துக்களை எளிமையாக கொடுக்கின்றாள் aandaal. அதில ஒண்ணுதான் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா. எம்பெருமானை பார்த்து, கண்ணன் எம்பெருமானை பார்த்து aandaal கூடாதவர்களை வெல்லக்கூடிய சீர்மை பொருந்திய மேன்மை பொருந்திய கோவிந்தனே அப்படிங்கிறார். சாதாரணமா பார்த்தா என்ன பொருள் இதுக்கு? யாரெல்லாம் எம்பெருமானுடன் அணுக்கர்களாக, அவருடன் சேராதவர்களாக, அவரை எதிர்ப்பவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை வெல்லக்கூடிய பராக்கிரமம் நிறைந்த மேன்மை பொருந்திய கோவிந்தனே அப்படிங்கிறது பொருள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கூடாதவர்களை வெல்லுபவன், கூடினவர்களிடம் தோற்பவன். ஏன்னா aandaal thiruppavaiயில அமங்கலமான ஒரு சொல்லும் இருக்கக்கூடாதுன்றதை பார்த்து பார்த்து அமைச்சிருக்கா. thiruppavaiயில ஒரு அமங்கலமான சொல்லை கூட பார்க்கவே முடியாது. கண்ணனெம்பெருமான் தோற்கின்றான். எங்கு தோற்கின்றான்? தன்னுடைய அடியவர்களுக்கு தோற்கின்றான். இருந்தாலும் அந்த தோற்கின்றான் என்ற அந்த அமங்கலமான சொல் வரக்கூடாதுன்றதுக்காக கூடாதவரை, எதிரிகளை வெல்லக்கூடிய கோவிந்தனே அப்படின்றத அழகா காட்டுறார். ஒரு டம்ளர் இருக்கு, அதுல பாதி அளவு தண்ணீர் இருந்ததுன்னா என்ன சொல்லுவோம்? பாதி தண்ணீர்னு. அப்ப என்ன அர்த்தம்? பாதி இடத்துல தண்ணீர் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரிதான் கூடாரை வெல்லும் சீர்னு கூடாதவர்களை வெல்லக்கூடியவன். அப்ப கூடினவர்கள் கிட்ட தோற்கக்கூடியவன். அதைத்தான் இங்கு அழகா aandaal காட்டுறான். வால்மீகி சொல்லும்போது அந்த ராவணன் ரெண்டாம் நாள் யுத்தத்துல வந்து நிராயுத பாணியாக இன்று போய் நாளை வான் ராமன் எம்பெருமான் அனுப்பிச்சு வச்சுடுறான். ராமன் நினைத்தான் அடுத்த நாள் வரும்போது அவன் நிராயுதபாணியாக மீண்டும் கைகளை கூப்பிக்கொண்டு அஞ்சலியுடன் வந்தால் அவனை அவனிடம் ராமன் எம்பெருமான் தோற்றிருப்பான். எப்படி சுக்ரீவனிடம் தோற்றிருக்கிறான், அடுத்ததாக வயம் விபீஷணனுக்கு தோற்றிருக்கிறான். ஆனால் ராவணனை வென்றான். எதனால் வென்றான்? அவன் ஆயுதங்களோடு வந்ததனால் வென்றான் அப்படிங்கிறது இந்த கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தாலிருந்து காட்டப்படுறது. இதே மகாபாரதத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதை இந்த கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அழகாக காட்டுகின்றது. அதை தான் இந்த வீடியோல பார்க்கலாம். எப்போ மகாபாரத யுத்தம் நடந்துட்டு இருந்ததோ அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கண்ணனம்பெருமான் இருக்கின்றான். கண்ணனம்பெருமான் ஒரு சபதம் செய்தான். ஏற்கனவே பார்த்திருக்கோம், படைகள் வேண்டுமா, ஆயுதங்களே எடுக்காமல் நான் வர வேண்டுமா அப்படின்னு கேட்க, அர்ஜுனனும் நீங்கள் இருந்தால் போதும், எனக்கு படைகளே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னான். துரியோதனன் நாராயண படைகளை கேட்டு பெற்று சென்றான். இப்போ கண்ணனம்பெருமான் பாண்டவர்களுடன் இருக்கின்றார். அவர் ஒரு சபதத்தினை செய்தார். என்ன சபதம் அது அப்படின்னு பார்த்தா, நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன். கண்ணனம்பெருமானுடைய சபதம், நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன். அதே நேரத்துல பீஷ்மர் பிதாமகர் அவர் ஒரு சபதம் செய்தார். கண்ணனம்பெருமானை ஆயுதம் எடுக்க செய்வேன், எடுக்க வைப்பேன் அப்படிங்கிறது சபதம். சோ பெருமான் என்ன சபதம் எடுக்கிறார்? நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன் சபதம். பீஷ்மர் அவர் என்ன பண்றார்? கண்ணனம்பெருமானை ஆயுதம் எடுக்க வைப்பேன் அப்படிங்கிறார். அப்போ போர் முதல் நாள் நடக்கிறது. அழகான போர். அந்த போர்ல பாத்தீங்கன்னா பீஷ்மர் வளாசி கட்டுறார், எக்கச்சக்கமான அம்பு மழைகளை புயறார். அர்ஜுனனும் என்னதான் கீதை உபதேசங்கள்லாம் பெற்றிருந்தாலும் அங்க பார்க்கும்போது பிதாமகர் இருக்கிறதுனால சரியா அவனால போர் புரிய முடியவில்லை. போர் புரிய முடியாதனால பாண்டவர்களுடைய சேனை சேதமடைந்தது, அதிகமாக சேதமடைந்தது முதல் நாள். வீட்டுக்கு வரா. அப்போ தர்ம பிதாமகர் தர்மர் பார்த்து சொல்றார், அர்ஜுனா நீ இப்படிலாம் போர் பண்ணனா ரொம்ப நாள்லாம் நீடிக்காது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஏழு அக்ஷோகினி சீக்கிரமே ரெண்டு மூணு நாள்லயே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றார். அப்போ அர்ஜுனன் சொல்றான், நாளைக்கு பாருங்க நான் நன்னா போர் புரிகிறேன் அப்படின்னு சொல்றான். ரெண்டாவது நாள் போர் எக்கச்சக்கமா நடக்கிறது. போர்ல வந்து அர்ஜுனன் நன்றாகவே அன்றைக்கு போர் புரிந்தான். அப்போ கௌரவர்களுடைய சேனையில் அதிகமான சேதம் ஏற்பட்டது. ரெண்டாவது நாள் முடிவு. முதல் நாள் பாண்டவர்களுடைய சேனையில் சேதமானது, இரண்டாம் நாள் கௌரவ சேனையில் அதிகமாக சேதாரம் ஏற்பட்டது. ரெண்டாவது நாள் ராத்திரி துரியோதனன் பீஷ்மரை பார்த்து சொல்றான், நீங்க உங்க மேல எனக்கு அதிகமான சந்தேகம் இருக்கு. நீங்க ஏற்கனவே பாண்டவர்களுடைய பட்சத்தில் இருக்கிற பாண்டவ பட்சபாதியாக இருக்கின்றீர்கள். பாண்டவர்களுக்கு இதே மாதிரி உதவி செஞ்சுட்டு இருக்கீங்கோ, அதனால என்ன நீங்க சரியா போர் புரியவில்லை அப்படின்னு சாடுகின்றான் துரியோதனன் பீஷ்ம பிதாமகரை. சரி, அவர் பீஷ்மர் சொல்றாரு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நான் உனக்காக தான் போர் புரிஞ்சுட்டு இருக்கேன், நாளைக்கு மூன்றாவது நாளை பார் நான் எப்படி போர் புரிகிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது நாள் மீண்டும் ஆக்ரோஷமா பீஷ்மர் வந்து அம்பு மழையா பொழிகிறார். அர்ஜுனனால சமாளிக்கவே முடியல. அது மட்டும் இல்லை, கண்ணனம்பெருமான் அங்கு தேரோட்டியாக தேர்தட்டில் அமர்ந்திருக்கார்.
அவர் மீதும் நிறைய அம்புகள் வந்து பட்டுண்டே இருக்கு. முகத்துல எல்லாம் நிறைய தழும்புகள் ஏற்படுறது. இப்பவும் நம்ம திருவல்லிக்கேணியில அவருடைய திருமுக மண்டலத்தில் எத்தனை விதமான தழும்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறத அழகாக சேவிக்க முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த தழும்புகளை அந்த சமயத்தில் கண்ணன் பெருமான் ஏற்றுக்கொண்டார். இந்த மாதிரி அர்ஜுனனால சண்டையே போட முடியல. ரொம்ப அர்ஜுனன் தயங்கி தயங்கி நிற்கும் போது அப்ப என்ன பண்றார் கண்ணன் பெருமான், இவங்கிட்ட சொல்லி சொல்லி எடுக்கவே மாட்டேங்கிறான்னு தானே ஒரு ஆஹ் ஆவேசத்துடன் தன்னுடைய சக்கராயுதத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நான்கு அடி பீஷ்ம பிதாமகரை நோக்கி செல்லுகின்றார். தோ வரேன் பார், நான் உன்னை முதல்ல வதம் பண்ணிடுறேன் அப்படின்னு. பீஷ்மர் என்ன பண்ணார், உடனே எல்லா ஆயுதங்களையும் கீழே போட்டுட்டு, கண்ணா வர, நீ உன் கையால நான் வதம் பண்ணணும்னா தாராளமா பண்ணிக்கலாம், நான் எதுவுமே பண்ணல, வா சீக்கிரம் வந்து என்னை வதம் பண்ணிடு அப்படின்ட்டு சரணாகதி அனுஷ்டிக்கிறார். கையை கூப்பிட்டு எல்லா ஆயுதங்களையும் கீழே போட்டுறார். அதுக்குள்ள அர்ஜுனன், ஐயோ என்ன இது, கண்ணனம்பெருமான் இப்படி இறங்கி போய் சக்க வந்து ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாருன்ட்டு சீக்கிரமா போய் நாலு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள சீக்கிரமா அர்ஜுனன் இறங்கி ஓடி, இல்ல இல்ல நான் ஒழுங்கா போர் புரியுறேன், நீங்க வாங்கோ, நீங்க தேரோட்டியா மட்டும் இருங்கோ, சக்க ஆயுதங்களை எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு மன்றாடி கேட்டுக்கொண்டு வந்தார். ஏன் இங்கு கண்ணனம்பெருமான் ஆயுதங்களை எடுத்தார் அப்படின்ற ஒரு சர்ச்சை வரும்போது, எங்கே அர்ஜுனன் சரியாக போர் புரியவில்லை, அதனாலதான் எடுத்தார் அப்படின்னு இருந்துதான். இதே மாதிரி அர்ஜுனன் வந்து யாரோ கேட்கும்போது ஒரு தடவை சொல்லிவிட்டானாம், அந்த இடத்துல ஒரு எமோஷன்ல எடுத்துட்டார் அப்படின்னு. அதனாலதான் மறுபடியும் இன்னொரு தடவை அதே மாதிரி எடுத்தார். அப்ப என்னன்னா, அப்ப எந்தவித எமோஷன்ஸும் இல்லை, சாதாரணமா போர் புரிஞ்சுட்டு இருக்கும்போது இவனை அர்ஜுனனை அமர்த்தி கண்ணன் எம்பெருமான் அந்த சக்கராயுதத்தை கொண்டு சென்றார். அப்போதும் பீஷ்மர் என்ன பண்ணார், எதுவுமே செய்யாமல் தன்னுடைய ஆயுதங்களை கீழே போட்டு கையை கூப்பிக் கொண்டார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு முறை அல்ல, இருமுறை கண்ணனெம்பெருமான் ஆயுதங்களை ஏந்தினான். முதல்ல சொன்னாரே, நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன் ஒரு பிரதிஜை சபதம் செய்தாரே, அப்போ என்ன பண்ணார், அந்த சபதத்தில் தோற்று விட்டாரா? ஆம், கண்ணனெம்பெருமான் தோற்றுவிட்டார். எதற்காக தோற்றார் அப்படிங்கிறது தான் இங்க aandaal அழகாக காட்டுகின்றார். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, கூடினவர்களை கூடினவர்களிடம் தோற்கும் கோவிந்தன். எப்படிப்பட்டவன் இவன் கண்ணனெம்பெருமான்? பீஷ்மர் ஒரு பிரதிஜை செய்தார். பீஷ்மர் என்ன பண்ணார், கண்ணனெம்பெருமானை நான் ஆயுதம் எடுக்கச் செய்கின்றேன், அவருடைய பிரதிஜையில் அவர் வெற்றி பெற வேண்டும், என்னுடைய அடியவர் வெற்றி பெற வேண்டும்னு கண்ணன் எம்பெருமான் தான் தோல்வியை தழுவினார். கண்ணன் அவருடைய சபதத்தை மீறினார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனாலதானே பீஷ்மர் அம்பு படுக்கையிலிருந்து என்ன பண்றார்? தன்னுடைய சகஸ்ரநாமம், எம்பெருமானுடைய சகஸ்ரநாமத்தை சொல்லுகின்றார். கண்ணன் எம்பெருமான் பகவத்கீதையை சொல்லுகின்றார். அந்த போர்க்களத்தில் எது தினமும் நம்முடைய அடியவர்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா யாரும் பகவத்கீதையை தினமும் படிச்சா மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆனா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பீஷ்மர் கொடுத்தார், அடியவர் தான் சொன்னார். அவர் சொன்னது தினமும் எல்லாருடைய இல்லங்களிலும் ஒலிக்க கேட்கின்றோம், சொல்ல கேட்கின்றோம் அப்படிங்கிறது கண்கூடாகவே தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இதை மகாபாரதத்தில் சொல்லவே இல்லை, தான் தோற்றத்தை பத்திலாம் எதுவும் சொல்ல. ஆனா பாகவதத்துல பீஷ்மர் எப்போது அம்பு படுக்கையில் இருக்கிறாரோ அப்போ பீஷ்ம ஸ்துதி அப்படிங்கிறது வருது. அப்போ சொல்றா, நீ ஏன் ஆயுதங்களை ஏந்தி வந்தாய் என்பது எனக்கு தெரியும் கண்ணா. நீ தோற்றாலும் உனது பக்தனான நான் தோற்கக்கூடாதுன்னு தானே நீ எடுத்து வந்த. நான் சபதத்தில் ஜெயிக்க வேண்டும்ன்றதுக்காக நீ வந்து என்ன பண்ண, உன்னுடைய சபதத்தில் தோற்றாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனாக இருந்து கூடினவர்களிடம் தோற்கும் கோவிந்தனாக இருந்தாய் அப்படிங்கிறத பீஷ்ம ஸ்துதியில அழகா காட்டப்படுகின்றது. அதாவது பக்தனுக்காக தான் அவன் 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 மீது கருணையை காட்டி தனக்கு கல்யாண குணத்தை தன்னுடைய அடியவர்களிடம் காட்டக்கூடிய அந்த சீர்மை மிகு கோவிந்தனாக, எப்படிப்பட்டவன் அவன், சீர்மை மிக்கவன், கல்யாண குணங்கள் நிரம்பியவன். அப்படிப்பட்ட கல்யாண குணங்கள் நிரம்பிய கோவிந்தன். கோவிந்தன் ஏன் சொன்னா இங்க ஆண்டாள்னா, மாடு மேய்க்கவன். என் ஆயர் குலத்துல எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, வெறுமை மாடு மேய்க்க தான் தெரியும். அப்படிப்பட்ட கோவிந்தனான நீ என்ன பண்ண, கல்யாண குணங்களை கொண்டு தன்னுடைய அடியவர்களிடம் கருணையை காட்டி அவர்களிடம் தோற்றாய் அப்படிங்கிறது தான் இந்த சொல் அழகாக காட்டுகின்றது. aandaal எவ்வளவு உட்பொருட்களை வைத்து தன்னுடைய திருப்பாவையை நமக்கு அருளியுள்ளாள் என்பது இதன் மூலம் தெரிய வருகின்றது. கூடாரை வெல்லின வெல்லும் வெல்லக்கூடிய கோவிந்தன் நம் அடியவர்களிடம் தோற்கும் கோவிந்தன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம்.